நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலை தாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். பொதுக்காலம் 4ஆம் ஞாயிறு, நற்செயல் வழி பேறு பெற்றோராவோம்.
சுவாசம் நீயே இறைவா, நேசம் நீயே தலைவா, என் இதய கோவில் தன்னில் உன்னை நான் காணும் வரம் தாயோ தேவா, என் கண்ணீரும் மாயுமோ நாதா. இறைவா இறைவா, இன்றும் என் சுவாசம் நீயாக வேண்டும்.
அன்பர்களே, போலந்து நாட்டின் மார்கோவாவின் இறை ஊழியர்கள் ஜுசப்பே வித்தோரியா உல்மா தம்பதியரும் அவர்களின் 7 பிள்ளைகளும் 8 யூதர்களுக்கு உதவியதற்காக 1944ஆம் ஆண்டு மார்ச் 24ஆம் தேதி நாசிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த தாய் படுகொலை செய்யப்பட்ட போது அவரது 7வது குழந்தையை கருவில் தாங்கியிருந்தார். உல்மாவின் பெற்றோரும் அவர்களோடு சேர்ந்து கொல்லப்பட்டனர். அது மட்டுமன்றி இவர்கள் உதவிய யூத குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரையும் முதலில் கொன்றான் ஹிட்லர். பின்னர் இனி யாரும் யூதர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்பதற்காக வித்தோரியா உல்மாவையும் அவரது குடும்பத்தாரையும் கொடூரமாக கொன்றான் ஹிட்லர். இவர்கள் எழுவரும் அருளாளர் நிலைக்கு உயர்த்தப்பட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை என்று பரிந்துரைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் நாளன்று இவர்கள் எழுவரும் அருளாளர் நிலைக்கு உயர்த்தப்பட்டனர்.
அன்பர்களே, இன்று நாம் பொதுக்காலத்தின் நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் கடவுளுக்குரிய காரியங்களை செய்து பேறு பெற்றோராய் வாழ்வதற்கு நம்மை அழைக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்தில், நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைப்பிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள், நேர்மையை நாடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள், ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும் என்கின்றார் இறைவாக்கினரான செப்பனியா. அதாவது ஆண்டவரை தேடுவோரும் நேர்மையை நாடுவோரும் மனத்தாழ்மையை தேடுவோரும் பேறு பெற்றோர் நிலைக்கு மாற முடியும் என்கின்றார். இன்றைய இரண்டாம் வாசகம் தன்னை குறித்து பெருமை பாராட்டாமல் கடவுளை குறித்து பெருமை பாராட்டி வாழ்வதே உண்மையான ஞானம் என்றும் இதுவே நம்மை பேறு பெற்றோர் நிலைக்கு உயர்த்தும் என்றும் கூறுகின்றார் புனித பவுலடியார். இன்றைய நற்செய்தி வாசகம் யாரெல்லாம் பேறு பெற்றோர் என்று பட்டியலிட்டு காட்டுகின்றது. அன்பர்களே, உலகம் முழுவதும் 36 கோடிக்கும் அதிகமான கிறிஸ்தவர்கள் தங்களின் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக துன்புறுத்தப்படுகின்றனர் என்றும் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுக்கும் குறிப்பாக பெண்கள் பாலியல் வன்மங்களுக்கும் உட்படுத்தப்படுகின்றனர் என்றும் ஓப்பன் டோர்ஸ் அமைப்பின் வேர்ல்டு வாட்ச் லிஸ்ட் 2023 அறிக்கை தெரிவித்துள்ளது. இவ்வறிக்கையில் கிறிஸ்தவர்கள் மிக மோசமான துன்புறுத்தலை எதிர்கொள்ளும் 50 நாடுகளையும் அதில் வரிசைப்படுத்தியுள்ளது அவ்வமைப்பு. உலகில் 7 கிறிஸ்தவர்களில் ஒருவர் தனது கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக அதிகமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகின்றார் என்றும் 2022ஆம் ஆண்டு உலகளவில் கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக இருந்துள்ளது என்றும் அவ்வறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதில் வடகொரியாதான் முதலிடம் வகிக்கிறது என்று கூறும் அவ்வறிக்கை அதற்கான காரணத்தையும் எடுத்துரைத்துள்ளது. அதாவது 2021ஆம் ஆண்டு அந்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய பிற்போக்கு சிந்தனைக்கு எதிரான சட்டம் காரணமாக கிறிஸ்தவர்கள் வாழ்வதற்கு மிகவும் ஆபத்தான இடமாக வடகொரியா மீண்டும் தோன்றுகிறது என்றும் இதனால் கைது செய்யப்படும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்றும் கூறுகிறது. மேலும் இங்கு கிறிஸ்தவர்களுக்கு முற்றிலும் சுதந்திரம் இல்லை. அவர்களின் மத நம்பிக்கையை கடைபிடிப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் மரணம் அல்லது தொழிலாளர் முகாம்களை சந்திக்க நேரிடும் என்றும் திருவிவிலியத்தை கையில் வைத்திருப்பது கூட குற்றம் மற்றும் அதற்கு கடுமையான தண்டனை உண்டு என்றும் கூறுகிறது அவ்வறிக்கை. பிரியமானவர்களே, அதே ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று நைஜீரியாவின் அங்க்வான் கிராமத்தில் தீவிரவாதிகளால் 50க்கும் மேற்பட்டவர்கள் கடத்தப்பட்டதுடன் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஜனவரி 15ஆம் தேதி ஞாயிறன்று காங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு நகரிலுள்ள கசிந்தி என்னுமிடத்தில் ISIS அமைப்புடன் தொடர்புடைய AFP அமைப்பின் தீவிரவாதிகள் நிகழ்த்திய வெடிகுண்டு தாக்குதலில் 14 பேர் கொல்லப்பட்டதுடன் 40க்கும் மேற்பட்டோர் காயமுற்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி உயிர்ப்பு பெருவிழாவன்று இலங்கையில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் 3 கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள், 3 தங்கும் விடுதிகள் சேதமடைந்ததுடன் 250 பேர் உயிரிழந்தனர். மேலும் 500 பேர் படுகாயமுற்றனர். இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறும் பேறு பெற்றவர்கள் வரிசையில் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்பது கவனிக்கத்தக்கது. மேலும் திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது, தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர் என்று இயேசுவே மிகவும் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். அப்படியென்றால் இயேசுவின் காலம் தொட்டு இந்நாள் வரையிலும் இறையரசு கொடூரமாக தாக்கப்பட்டு வருகிறது என்று நாம் கூறலாம் அன்றோ? ஆக பிரச்சனைகள், வேதனைகள், துன்புறுத்தல்கள் நிறைந்ததுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. இவைகள் இல்லாமல் நாம் கிறிஸ்தவ வாழ்வை வாழ்ந்திட முடியாது. இத்தகைய தருணங்கள் நேரும் போதெல்லாம் நம் இறைவன் மீது நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டுமே நாம் பேறு பெற்றவர்களாக ஒளிர முடியும் என்பதை மேற்கண்ட சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இதன் காரணமாகவே நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கும் போதே நாங்கள் அவரை முன்னிட்டு எந்நேரமும் சாவின் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறோம் என்கின்றார் புனித பவுலடியார்.
பொழுது சாய்ந்து இருள் பரந்த இதயம் வந்தாய், விடியும் போதும் விழிகள் மூடாத அருகில் நின்றாய். வழியறியா இருளில் நீயும் ஒளியாய் வந்தாய், ஒளி பறந்து உயிரில் நீயும் உறவாய் நின்றாய். உம்மில் தஞ்சம் தருவாய், நீயே தஞ்சம் இறைவா.
அன்பர்களே, ஒரு மலையின் அடிவாரத்தில் இரண்டு பெரிய பாறைகள் இருந்தன. அவைகள் இரண்டும் பல ஆண்டுகளாக நகராமல் அதே இடத்தில் இருந்தன. அதனால் மழையும் வெயிலும் அவைகளின் நிறத்தை மாற்றியிருந்தன.
எத்தனை காலத்திற்கு மாற்றமே இல்லாமல் இப்படியே இருப்பது என்று முதல் பாறைக்கு மிகவும் சலிப்பாக இருந்தது. மேலும் என்றைக்காவது ஒரு நாள் இந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு போய்விட மாட்டோமா என்று ஏக்கத்தோடு கேட்டது முதல் பாறை. அதற்கு இரண்டாவது பாறை, எங்கே போனாலும் இதே நிலைதானே, அப்படி இருக்க எதற்காக இன்னொரு இடத்திற்கு போக விரும்புகின்றாய்? இருக்கும் இடத்திலேயே மகிழ்ச்சியாக இருந்துவிட வேண்டியதுதானே என்று கூறியது. அந்நேரத்தில் ஆலயம் ஒன்றை கட்டுவதற்காக நல்ல பாறைகளை தேடிக்கொண்டு அங்கே இரண்டு சிற்பிகள் வந்தனர். அப்போது அந்த இரண்டு பெரிய பாறைகளையும் பார்த்து, இந்த பாறைகளை கொண்டு போய் அந்த கோவிலுக்கு சிற்பங்கள் செய்யலாமே என்று கூறினர். உடனே சிற்பி அந்த இரண்டு பாறைகளையும் பரிசோதனை செய்துவிட்டு, இதை கொண்டு அழகான கடவுளின் உருவச் சிலைகளை செய்துவிடலாம், ஆகவே நாளைக்கே வந்து இவைகளை வண்டியில் ஏற்றிக்கொண்டு சென்று விடலாம் என்றார். சிற்பிகள் சென்ற பிறகு, ஆகா, நாம் நினைத்தது போன்று மாற்றம் வரப்போகின்றது, நாம் நகரத்திற்கு போகப் போகின்றோம் என்று கூறி உற்சாகத்தில் துள்ளி குதித்தது முதல் பாறை. அதற்கு இரண்டாவது பாறை, அட அடிமுட்டாளே, அவர்கள் நம்மை கொண்டு போய் அடித்து மிதித்து உதைத்து சிற்பங்களாக்க பார்க்கிறார்கள் என்றது. அதனால் என்ன, நாம் கடவுளின் சிலைகளாக வடிக்கப்பட்ட பிறகு மக்கள் எல்லாரும் நம்மை வணங்கி மரியாதை செலுத்துவார்கள், அது நமக்கு பெருமைதானே. இங்கு இருந்தவரை யாருமே நம்மை கண்டுகொள்ளவில்லையே, மேலும் ஒன்றை இழந்தால்தானே இன்னொன்றை பெற முடியும் என்றது முதல் பாறை. நீ வேண்டுமானால் போ, நான் வரமாட்டேன், நான் இங்கேயே சுகமாக வாழ்ந்து விடுகிறேன். நாளை அவர்கள் வரும்போது என்னை தூக்கிச் செல்ல முடியாதபடி அப்படியே இறுகி போய்விடுவேன் என்று கூறியது இரண்டாம் பாறை. அதற்கு மேல் உன் விருப்பம், இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் நற்பேறு பெறும் வாய்ப்பு இனி கிடைக்காது என்றது முதல் பாறை. அடுத்த நாள் அங்கு வந்த சிற்பிகள் முதல் பாறையை தூக்கினார்கள். இரண்டாவது பாறையை அசைத்து பார்த்தார்கள். ஆனால் அதனை அசைக்க முடியவில்லை. எனவே கிடைத்த இந்த ஒரு பாறையே போதும் என்று கூறி அதனை எடுத்துச் சென்றனர். பின்னர் 6 மாதங்கள் அப்பாறையை உடைத்து செதுக்கி கடவுளின் உருவமாக மாற்றினார்கள். அந்த பாறை எல்லா வகையான கொடிய வலிகளையும் பொறுத்து கொண்டது. அப்போது தன்னுள் இப்படி ஒரு அழகான கடவுளின் உருவம் இருப்பதை எண்ணி எண்ணி அது வியந்தது. அடுத்த ஒரு சில மாதங்களில் அந்த பாறையிலிருந்து செதுக்கிய கடவுளின் உருவச் சிலைக்கு வழிபாடுகளை நடத்தி அதனை எடுத்துச் சென்று ஆலயத்தின் கருவறையில் வைத்தனர். அது முதல் அனுதினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அதனை வழிபட்டுச் சென்றனர். வலிகளை தாங்கிக் கொள்பவர்கள் பிறருக்கு வழியாகி போகிறார்கள், கடவுளின் பேறு பெற்ற மக்களாகிறார்கள் என்பதை இக்கதை நமக்கு எடுத்து காட்டுகிறது.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவகாலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார் என்று நற்பேறு பெற்றவர்களின் பட்டியலை தாவீது அரசரும் எடுத்து காட்டுகின்றார். ஆகவே இடுக்கண் வழியாகிய சிலுவை வழியே நற்பேறு பெறும் வழி என்பதை உணர்வோம். தீய வழிகள் அகற்றி தூய வழிகளில் இயேசு கூறும் பேறு பெற்றோராக வாழ்வோம். அதற்கான அருள் வரங்களுக்காக இந்நாளில் இறைவனிடம் மன்றாடுவோம்.
தனிமையில் என் வாழ்க்கை படகு அலையும் பொழுது அலைகள் மீது அசைவது உம் திருப்பாதங்கள். மாயையான உலகுதனில் மயங்கும் பொழுது மதியை தந்து மார்போடு அணைக்கும் கரங்கள். உம்மில் தஞ்சம் தருவாய், நீயே தஞ்சம் இறைவா. உம்மில் தஞ்சம் தருவாய், நீயே தஞ்சம் இறைவா. இனி மௌனமாயன் படகில் மயங்கும் மன்னவன் நீயே, இனி தன்னை தந்து வாழ வைக்கும் சுவாசம் நீயே. இறைவா, இறைவா, இறைவா. சுவாசம் நீயே இறைவா, நேசம் நீயே தலைவா. என் இதய கோவில் தன்னில் உன்னை நான்
நற்செயல் வழி பேறு பெற்றோராவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. செய்திகள். உலகளாவிய பரிந்துரையாளர்களின் அடுத்த தலைமுறையாக மாற இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 30 வெள்ளிக்கிழமையன்று திருத்தந்தையின் உலகளாவிய இறைவேண்டல் வலையமைப்பின் தலைவர் மற்றும் அதன் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு அழைப்பு விடுத்த திருத்தந்தை இளைஞர்களை இறைவேண்டல் பணியில் ஈடுபடுத்துமாறு கேட்டுக்கொண்டார்.
இளைஞர்களை இவ்வலையமைப்பில் பங்கேற்க அழைப்பது மிகவும் முக்கியமானது என்றும், இதனால் அவர்கள் முழு உலகத்தின் தேவைகளுக்கும் அடுத்த தலைமுறை பரிந்துரையாளர்களாக உருவாகலாம் என்றும் நம்பிக்கை தெரிவித்த திருத்தந்தை, இளைஞர்கள் இயேசுவுடனான தங்களின் உறவை ஆழப்படுத்துவதற்கான ஒரு பாதையாக நற்கருணை இளைஞர் இயக்கத்தை எடுத்துக்காட்டினார். பல்வேறு கலாச்சாரங்களையும் மொழிகளையும் ஒன்றிணைக்கும் இந்த வலையமைப்பில் பரந்த அளவிலான பங்கேற்பை ஊக்குவித்ததுடன் தனது மாதாந்திர இறைவேண்டல் நோக்கங்களை உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான மக்களுக்கு பரப்புவதில் அதன் பங்களிப்பை பாராட்டிய திருத்தந்தை, திரு அவையின் நற்செய்தி அறிவிப்பு பணியின் ஒருங்கிணைந்த பகுதி இறைவேண்டல் என்பதை அவர்களிடம் வலியுறுத்தினார். இறுதியாக, உலகளவில் ஆன்மீக ஆதரவையும் இரக்கத்தையும் ஊக்குவிப்பதற்கான அர்ப்பணிப்புக்காக இவ்வலையமைப்பின் அனைத்துலக இயக்குனர் அருள்பணியாளர் கிறிஸ்டோபல் போன்ஸ், துணை இயக்குநர்கள் பெட்டினா ரேட் மற்றும் அருள்பணியாளர் மிகுவல் மெலோ மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. ஒலிம்பிக் போட்டிகள் நட்பு, ஒன்றிப்பு மற்றும் அமைதியை வளர்க்கக்கூடியவைகளாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 29 வியாழனன்று மிலான் கோர்டினா குளிர்கால ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளுக்கு முன்னதாக அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தி ஒன்றில் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ள திருத்தந்தை, உடன்பிறந்த உறவையும் அமைதியையும் மேம்படுத்துவதில் விளையாட்டின் பங்களிப்பை வலியுறுத்தியுள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் நட்பு மற்றும் உடன்பிறந்த உணர்வுகளை எழுப்பி மனித வளர்ச்சிக்கான ஒரு வழிமுறையாக விளையாட்டின் மீதான போற்றுதலை வலுப்படுத்தும் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார் திருத்தந்தை. மேலும் நலமான போட்டி மக்களுக்கும் கலாச்சாரங்களுக்கும் இடையில் உறவு பாலங்களை உருவாக்கவும் வரவேற்பு, ஒன்றிப்பு மற்றும் அமைதியை வளர்க்கவும் உதவும் என்று குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, போட்டிகள் சிறப்பாக நடைபெற இறைவேண்டல் செய்வதாக கூறி தனது உரையை நிறைவு செய்துள்ளார். ஆயுதங்களற்ற மற்றும் ஆயுதங்களை களைந்த அமைதிக்கான திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் அழைப்பை திருப்பீட மற்றும் தூதரக அதிகாரிகள் தங்கள் உரைகளில் எடுத்துக்காட்டினர். ஜெனீவாவிலுள்ள ஐக்கிய நாடுகள் அவைக்கான திருப்பீடத்தின் நிரந்தர தூதுக்குழு அதன் 17வது ஆண்டு பல்மத அமைதிக்கான பணி குறித்து நடத்திய கூட்டம் ஒன்றில் திருத்தந்தையின் இந்த கருத்தை வெளிப்படுத்தினர். உலகளாவிய வன்முறையை எதிர்ப்பதே இந்த கூட்டத்தின் நோக்கமாகும் என்றும், வார்த்தைகளையோ அல்லது மதத்தையோ ஆயுதங்களாக தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று மக்களை வலியுறுத்துவதாக கூறினார் ஐநா அமைப்புகள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கான பேராயர் எத்தோரே பலஸ்திரேரோ.
உண்மையான அமைதிக்கு நீதி மற்றும் மனித மாண்பிற்கான மரியாதை தேவை என்று கூறிய எருசலேமின் லத்தீன் வழிபாட்டு முதுபெரும் தந்தை கர்தினால் பியர் பத்திஸ்தா பித்சபாலா அவர்கள் திருத்தந்தை லியோ அவர்களின் செய்தி ஒரு சவாலான ஆனால் அதே வேளையில் நம்பிக்கைக்கான பார்வை என்று விவரித்தார். கிறிஸ்தவ எதிர்ப்பு வன்முறையால் பாதிக்கப்பட்ட இந்தியாவின் ஒடிசாவிலிருந்து புதிய அருள்பணியாளர்களும் ஆயர்களும் உருவாகி வருவதாக கூறியுள்ளது ஃபீதேஸ் எனப்படும் செய்தி நிறுவனம். அம்மாநிலம் 4 புதிய அருள்பணியாளர்களையும் ஒரு புதிய துணை ஆயரையும் வரவேற்றுள்ளதாகவும், இச்சூழல் கிறிஸ்தவ எதிர்ப்பு வன்முறையால் பேரழிவிற்குள்ளான ஒரு மாநிலத்திலிருந்து நம்பிக்கை மற்றும் புதுப்பித்தலின் வலிமை வாய்ந்த அடையாளத்தை வழங்குவதாகவும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. வன்முறையிலிருந்து தப்பிய 4 புதிதாக திருப்பொழிவு பெற்ற அருள்பணியாளர்கள் குடும்ப உறுப்பினர்கள் வீடுகளை இழந்தனர் அல்லது குழந்தைகளாக காடுகளுக்குள் தப்பி ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றும் அவர்களுடைய பணி மன்னிப்பு மற்றும் மன உறுதியை காட்டுகிறது என்றும் எடுத்துக்காட்டியுள்ளது அச்செய்தி குறிப்பு. 2007 2008 ஆண்டில் நடந்த கொடூரமான தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 60,000க்கு மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்த ஒடிசாவின் கந்தமால் மாவட்டத்தில் ஜனவரி 28 புதன்கிழமையன்று இந்த திருப்பொழிவு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் கந்தமாலைச் சேர்ந்த துணையாயர் ரவீந்திர ரணசிங் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலை தாஸ்.